வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும், அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கும், வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி, வீர தமிழன் நாம் தமிழன் தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் திமிழின் சந்தனம் தான் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழாம். கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொழுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க கட்டுடல் மேனியாக காளைகள் களம் காண இருக்கின்றது. கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட வீரர்களும் கட்டுடல் மேனியை கருநிற நாயகனாகவும் அடக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் நெடுமரம் ஊராட்சி ஊர்குளத்தான்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள அக்கால வீரர்களையும் இக்கால வீர வம்சங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்களையும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் மற்றும் மருத்துவ சிகிச்சை பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கக்கூடிய மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் ஊர்குளத்தான்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.